வணக்கம் இப்போ நான் நிற்கிற இடம் வந்து லண்டன் ஹரோவில் இருக்கிற சிறு சித்திபெண் ஹாய் டெம்பிள்னு சொல்லினா இன்றைக்கு இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இன்றைக்கு மத்தியான பூஜை தாடக வந்திருக்கிறோம் மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிட்டு பாருங்க வாங்க உள்ளூ போய் பூஜையெல்லாம் அப்படி இருக்கான்னு பார்ப்போம் தேங்க்யூ வாங்கதான் அந்த கோயில் வாங்க உள்ள போய் எப்படி எல்லாம் இருக்குது பார்ப்போம் அதோடு இந்த கோயில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்டப்பட்ட கோயில் என்று சொல்லினோம் எனக்கும் படிவாக தெரியாது அப்படி தான் சொல்லிடணும் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில் என்று சொல்லினோம் மறக்காமல் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ கொள்ள பாருங்கள் தேங்க்யூ Gracias. Oh, yeah, no, no.

ല്ലേ മലയാൻ മൃഗനായേ വേദവിളക്കെല്ലാം என்னது மாமி தோலியா என்னது மாமி தோலியா போதுமாமி நீயா ஏகமாமி என்னுமாமியானும் மாமி தோலியா நிற்கும் இல்லை ஒரு நடமும் ஒட்டி கொண்டு பார்வதியே இவளையே மாமியார் நான் வேறு என்னை முற்றி

Yeah. 言わないで。 ीलाब्दम् विप्राणं पञ्चमीकरेः सञ्जिन्ध्य मूर्तिरुवरे शक्तिमादृ विजृम्बणम् पावेन लिङ्गताम् द्यदेते ॐ हां हौं शिवाय नमो नमः ॐ मघेश्वराय नमः ॐ शम्भवे नमः ගනන जරයනවා ල लोग वाගන ල

प्रेयम, झेमा लडिया ஜாதல்லே தமேதாய சுப்பரம் அண்ணய நாத ச்வாமிலே நமோன வரதாய்

र्थम् प्रार्थये देवमन्त्रिणो नमः विद्महे सुरश्रेष्ठाय हरिमहे जन्मो गुरु रजोदयालो शुक्रायणः रजदा e yeah. you వాటి వర 8, 9, 10, 11, 12, 13, 14, 15,

மலிவளம் சுரக்க மன்னன் போன்முறை அரசு செய்ய குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஒங்க நற்பம் வேள்வி நல்க நேன்மைகள் செய்வ நீதி விளங்குக உலகம்